Thaiveedu, June 2024. கலாநிதி இ. மகாலிங்கசிவம், திட்டமிடல் அமைச்சில் ஒரு சித்தன். எழுதி வாசிப்பவர் மூனா நித்தியானந்தன். 1970ஆம் ஆண்டு பதுளை கணவரலை தோட்டத்தை சேர்ந்த பதுளை சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் பயின்ற ஜெயபாலன் என்பவர் ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்தின் கீழ் தமிழகம் செல்லவிருக்கிறார். காலையில் கொழும்பில் எனது அரைக்கதவை தட்டுகிறார். பால் விற்று தாங்கள் சம்பாதித்து வைத்திருக்கும் 4000 ரூபாயை இந்தியாவிற்கு எடுத்துச் செல்ல அந்நிய செலாவணி சான்றிதழ் பெறுவதற்காக என்னை நாடி வந்திருக்கிறார். கோல்ஃபேஸிற்கு அருகே அமைந்திருந்த குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு அவரை கூட்டிச் சென்றேன். பழங்கால கட்டிடம், மலையக மக்களுக்கு துன்பம் இழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்டடமாகவே அது எனக்கு எப்போதுமே தோற்றம் தந்திருக்கிறது. அந்த கட்டடத்திற்குள் நான் நுழைவது இதுவே முதற் தடவை. தாயகம் திரும்புவோருக்கான அதிகாரியை காண நான் அறிவுறுத்தப்பட்டேன். ஜெயபாலனுடன் அவரின் அலுவலக அறைக்குள் நுழைந்தேன். அதிகாரியாக அமர்ந்திருந்தவர் ஒரு தமிழ் பெண்மணி. கொஞ்சம் நம்பிக்கையோடு நாங்கள் வந்த காரியத்தை அவருக்கு விளக்கினேன். முதலில் நீர் யார் என்ற கேள்வி அவரிடமிருந்து பிறந்தது. நான் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பயிலும் பட்டதாரி மாணவன். இவர் எனக்கு ஊரில் நன்கு தெரிந்தவர் என்றேன். காலங்காலமாக அந்த கட்டடத்தின் மீது நான் கொண்டிருந்த வெறுப்பினை மேலும் ஒருபடி கூட்டி வைத்தார் அந்த அம்மையார். தோட்டத்துறையிடமிருந்து நீங்கள் மாடு வைத்திருப்பதற்காக கடிதம் கொண்டு வர வேண்டும் என்றார் அந்த மாதரசி. ஜெயபாலனை பார்த்தேன். அந்த துறை கடுமையானவர், லேசில் அப்படி கடிதம் தர மாட்டார் என்றார். கடிதம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்ற அம்மையாரின் குரலில் கடுமையும் தொனித்தது. கட்டடத்திலிருந்து வெளியேறினோம். கடற்காற்று வெளியில் இதமாகத்தான் வீசியது. மனதிலோ புயல் வீசியது. என்ன செய்வது? ஜெயபாலனுக்கு நான் இந்த உதவியை எப்படியும் செய்தாக வேண்டும். பூஷோ அரச இயந்திரத்தை சுக்குநூறாக உடைத்து நொறுக்க வேண்டும் என்ற இலட்சிய நெருப்பும் அதை சுழுவாக செய்துவிடலாம் என்ற அரசியல் போதத்தில் மிகுந்த நம்பிக்கையும் கொண்டிருந்த நேரம் அது. ஆனால் இந்த அந்நிய செலாவணி சான்றிதழை எப்படி பெறுவது? கொழும்பு புலஸ் வீதியில் அமைந்திருந்த புருடி விடுதியில் வளர்ந்தவன் நான். ஒரு புருடியைத்தால் கைப்பற்ற முடியாத கோட்டை எதுவும் இல்லை என்ற அப்போதைய கர்வம் வேறு. இலங்கை மத்திய வங்கிதானே அந்நிய செலாவணி கட்டுப்பாடுகளை தன் கையில் வைத்திருக்கிறது என்று ஒரு கணம் யோசித்தேன். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு பொருளாதார புள்ளிவிவரவியல் என்ற பாடத்தை போதித்துக் கொண்டிருந்த கலாநிதி இ. மகாலிங்கசிவம் நினைவுக்கு வந்தார். அவர் அப்போது இலங்கை மத்திய வங்கியில் அமைந்திருந்த திட்டமிடல் அமைச்சில் உயர் பதவியில் இருந்தார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலிருந்து அந்த மத்திய வங்கி கட்டடம் நடைதூர பயணத்தில் தான் அமைந்திருந்தது. பல்கலைக்கழக வகுப்பறைக்கு வெளியில் மகாலிங்கசிவம் அவர்களை நான் ஒருபோதும் சந்தித்ததில்லை. விசாலமான அவரின் அலுவலக மேசையின் முன் நான் நின்றபோது அன்பும் எளிமையும் பாந்தமான புன்னகையும் கொண்டு அவர் என்னை வரவேற்றார்.
ஜெயபாலனின் அந்நிய செலாவணி பிரச்சினையையும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பதிலையும் அவருக்கு விளக்கினேன். உடனே தனது தொலைபேசியில் மத்திய வங்கியின் அந்நிய செலாவணி கட்டுப்பாட்டு அதிகாரியுடன் பேசி எனது மாணவனை இப்போது அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு என்னை அதே கட்டிடத்தின் மேல்தட்டிற்கு அனுப்பி வைத்தார். வாருங்கள், உட்காருங்கள் என்று அந்த குளிரூட்டப்பட்ட விசாலமான அறையில் அமர்ந்திருந்த அந்த அதிகாரி எங்களை வரவேற்றார். நான் என்னை அறிமுகம் செய்து கொண்டதும் நான் பொருளியலை விசேட பாடமாக எடுத்து படித்துக் கொண்டிருக்கிறேன் என்றதும் மிகுந்த உற்சாகத்துடன் எனது பாடங்களின் விவரங்களை அக்கறையோடு கேட்டார். தங்கள் காலத்தில் பொருளாதார புள்ளிவிவர என்ற பாடமெல்லாம் இருந்ததில்லை என்றார். பின்னர் நாங்கள் வந்த விவரத்தை சொன்னதும் மேசையில் இருந்த ஒரு படிவத்தை நீட்டி அதனை பூர்த்தி செய்து தருமாறு கேட்டார். நாங்கள் அதனை கடகடவென்று பூர்த்தி செய்து கொடுத்ததும் அவரே ரப்பர் முத்திரையிட்டு ஒப்பமிட்டு அந்நிய செலாவணி சான்றிதழை என் கையில் கொடுத்தார். அந்நிய செலாவணி கட்டுப்பாட்டு அதிகாரி அவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பயின்ற பொருளியலாளர் ஈஸ்வரதாஸ். இவ்வளவு சுழுவாக காரியம் ஆகும் என்று நான் நினைத்திருக்கவில்லை. ஜெயபாலனுக்கு இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நித்தியண்ணாவிடம் போய்விட்டால் அவர் எல்லாம் செய்து தருவார் என்ற அவரது நம்பிக்கையில் எந்த தருணத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் துளியளவும் சந்தேகம் ஏற்பட்டதில்லை. இந்த கட்டுரை அமரர் ராசையா மகாலிங்க சிவம் 1933 2007 என்ற பொருளியல் அறிஞர் பற்றிய கட்டுரை. பண்டகை உடுப்பிட்டியில் ராசையா ராசம்மா இணையரின் மூத்த மகனாக பிறந்த மகாலிங்க சிவத்தின் ஆரம்ப கல்வி திருகோணமலையில் ஆரம்பமானது. அவரது தந்தை திருகோணமலையில் பணியாற்றியதை அடுத்து அவர் திருகோணமலையில் ஸ்ரீ சண்முகா வித்யாலயம், இந்து கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் கற்று பின்னர் உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் 1942 சேர்ந்து SSC வரை பயின்று திறமை சித்தி பெற்றார். KT John என்ற கேரளத்து அதிபரின் கீழ் அக்கல்லூரி பெருமை பெற்றிருந்த காலம். KT John ஓய்வு பெற்று கேரளம் சென்ற பின்னரும் மகாலிங்க சிமோ அவர்கள் இந்தியா சென்று அவரை சந்தித்து வந்திருக்கிறார் என்பது அந்த அதிபரின் நன்மாணாக்கனாக மகாலிங்க சிவம் இருந்ததையும் அதிபரின் சிந்தையில் இவர் பெற்றிருந்த உயர் அபிமானத்தையும் சுட்டி நிற்கிறது. பின் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியில் SK பங்கர் அதிபராக இருந்த காலத்தில் அங்கு தன் கல்வியை தொடர்ந்து அங்கிருந்து 1951 ஆண்டில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து கணிதவியலில் 1955 சிறப்பு பட்டம் பெறுகிறார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் 1955 கணிதவியலில் வருகை தரு விரிவுரையாளராக திகழ்ந்து பின் அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் தொண்டர் ஆசிரியராகவும் கொட்டாஞ்சேனை சென்ட் பெனடிக்ஸ் கல்லூரியிலும் தன் பணியை தொடர்ந்தார். பின் இலங்கை தொழில்நுட்ப கல்லூரியில் போதனாசிரியராக பணியாற்றி 1956 திட்டமிடல் செயலகத்தில் குடிவிவர புள்ளிவிவரவியல் திணைக்களத்தில் ஆய்வு அதிகாரியாக சேர்கிறார். 1965 பொதுநலவாய நாடுகளுக்கான புலமை பரிசில் பெற்று கனடாவில் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் முதுமானி பட்டத்தை சிறப்புற செய்ததின் அடிப்படையில் கலாநிதி பட்ட ஆய்வினை தொடர அனுமதிக்கப்பட்டார். மகாலிங்க சிவம் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் அரசியல் பொருளாதாரத்துறையின் கீழ் ஆய்வு மேற்கொண்ட காலப்பகுதியில் பேராசிரியர் ஜான் கிரீன், பேராசிரியர் E.P. Newbelt ஆகியோரின் தலைமையில் இப்பல்கலைக்கழகம் கனடாவின் ஆங்கிலம் பேசும் பிராந்தியத்தின் புகழ்மிக்க பல்கலைக்கழகமாக திகழ்ந்தது.
கனடாவின் சுத்திகரிக்கப்பட்ட செம்பு கனிமத்திற்கான சந்தை ஒரு கணித பொருளியல் ஆய்வு, market for Canadian refined copper an econometric study என்ற ஆய்வேட்டிற்காக மகாலிங்க சிவம் 1969 கலாநிதி பட்டத்தை பெற்றார். 1960களில் கனடாவின் பொருளாதார வளர்ச்சியில் சுத்திகரிக்கப்பட்ட செம்பு தொழில் பெரும் பங்கினை வகித்தது. செம்பினை அகழ்ந்தெடுப்பதில் உலகின் முதல் 5 நாடுகளின் வரிசையில் கனடா நின்றது. மகாலிங்க சிவத்தின் இந்த பொருளியல் ஆய்வு புலமை ஆய்வாக மட்டுமன்றி கனடாவின் பொருளாதார தேசிய கொள்கை உருவாக்கத்திற்கும் மிக முக்கிய ஆதார ஆவணமாக திகழ்ந்தது. 1969 டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் பொருளியலில் மூவரே கலாநிதி பட்டம் பெற்றிருந்தனர். ஒன்டாரியோவின் வெண்ணெய் தொழிலின் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்குமான காரணிகள் 1864 1924 என்ற ஆய்விற்காக E.A. ஹெசட் என்பாரும், இரட்டைத்தன்மை கொண்ட குறைவிருத்தி பொருளாதாரத்திற்கான பொருளாதார வளர்ச்சி மாதிரி பற்றிய ஆய்விற்காக D.H. Liu என்பாரும் கலாநிதி பட்டத்தினை பெற்றிருந்தனர். இவற்றில் மகாலிங்க சிவம் அவர்களின் ஆய்வு மிக கனதியான ஆய்வேடாக பாராட்டை பெற்றது. கனடாவில் தான் கலாநிதி பட்டத்திற்காக பயிலும்போதுதான் இலங்கையில் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் பெற்றுக்கொண்ட அறிவு உலகின் எந்த பல்கலைக்கழகத்திற்கும் குறைந்தது அல்ல என்று உணர்ந்தேன் என்று மகாலிங்க சிவம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் என்னிடம் கூறியிருக்கிறார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் CJ Eliezer, பேராசிரியர் நடராசர் ஆகிய இரு பெரும் கணித மேதைகளிடம் கணிதவியல் பயின்ற பெரும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. திட்டமிடல் வேலைவாய்ப்பு அமைச்சில் அவர் பணியாற்றிய காலப்பகுதியில் இலங்கை என்றுமே சந்தித்திராத சீனி பிரச்சினையை எதிர்கொண்டது. மொத்த இறக்குமதியில் சீனி 4% பிடித்திருந்தது. உலக சந்தையின் சீனி விலை தளம்பல்கள், ஏற்ற இறக்கங்கள் காரணமாக வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதில் அரசு கஷ்டங்களை எதிர்நோக்கியது. 1971 சீனி இறக்குமதிக்கான கொடுப்பனவு சடுதியான பாரிய அதிகரிப்பை காட்டியது. 1967 74 மில்லியன் ரூபாவாக இருந்த இந்த கொடுப்பனவு 1970 ஆண்டில் 243 மில்லியன் ரூபாயை தொட்டது. சீனி இறக்குமதியின் அளவும் பெரும் அதிகரிப்பை காட்டியது. இந்த சீனி நெருக்கடியை கையாளும் பொறுப்பினை அமைச்சு மகாலிங்க சிவம் அவர்களிடம் கையளித்தது. மகாலிங்க சிவத்திற்கு செய்யும் தொழிலே தெய்வம். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொறுப்பினை செம்மையாக செய்து முடிக்கும் செயல் வீரன் அவர். பொருளியல் அறிஞர் மகாலிங்க சிவம் களத்தில் இறங்கினார். அப்போது இலங்கையில் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு விவசாய அமைப்பின் வல்லுநராக கடமையாற்றிய கலாநிதி அல்பர்ட் விட்டன் உலகின் சீனி தொடர்பான சர்வதேச ஒப்பந்தங்கள் அனைத்தையுமே கையாண்ட பேரறிஞர். சீனி தொடர்பான ஆய்விற்கு அவரின் நூல்களே வேத புத்தகமாக இருந்தன. பேராசிரியர் விட்டனின் நூல்களிலிருந்து உலகின் சீனி பண்டம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஆராய்ந்தார் மகாலிங்க சிவம்.
1971 முன் ஒரு ரேஷன் அட்டைக்கு ஒரு ராத்தல் சீனி 72 சதம் என்ற விலையில் 2 ராத்தல் சீனி வழங்கப்பட்டது. சீனி இறக்குமதியில் அரசு பாரிய பிரச்சினையை எதிர்நோக்கிய நிலையில் சீனி உற்பத்தி, சீனி விநியோகம் என்பனவற்றில் புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டார் மகாலிங்க சிவம். ரேஷன் அட்டைக்கு முதல் ஒரு ராத்தல் சீனிக்கு 72 சத விலையும் அடுத்த இரண்டாவது ராத்தல் சீனிக்கு 7 ரூபாய் 50 சதம் என்றும் விலை நிர்ணயிக்கப்பட்டது. உள்நாட்டில் சீனி உற்பத்தியை அதிகரிக்கவும் சீனி தொழிற்சாலைகளில் சீனியின் குறைந்த உற்பத்திக்கான காரணங்களை ஆராயவும் சீனிக்கான பிரதியீட்டு பண்டங்கள் பற்றிய ஆய்வையும் அவர் மேற்கொண்டார். 1970இல் சீனி உற்பத்தி 8000 டன்னாக இருந்த நிலையில் 1976இல் சீனியின் உற்பத்தி இலக்கை 50,000 டன்னாக நிர்ணயித்தார். கரும்பு உற்பத்தியை அதிகரிப்பதற்கான முயற்சியிலும் சீனி ஆலைகளை ஏற்படுத்துவதிலும் கவனம் செலுத்தினார். திட்டமிடல் வேலைவாய்ப்பு அமைச்சின் பிரதிநிதியாக சீனி கூட்டுத்தாபனத்தின் இயக்குநர் சபையில் மகாலிங்க சிவம் அங்கம் வகித்தார். சீனி இறக்குமதி பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டது. கரும்பு உற்பத்திக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. சீனியின் உற்பத்தி செலவு ஒரு ராத்தலுக்கு 1 ரூபாய் 65 சதம் என்பதிலிருந்து 88 சதமாக குறைந்தது. சீனி கூட்டுத்தாபனம் ஒரு ராத்தல் சீனியை 2 ரூபாய் விலைக்கு சந்தைப்படுத்தியது. வெளிச்சந்தையில் ஒரு ராத்தல் 7 ரூபாய் 50 சதமாக இருந்தது. 1976ஆம் ஆண்டில் சீனி கூட்டுத்தாபனம் 50 மில்லியன் ரூபாயை நிகர லாபமாக பெற்றது. 1976இல் சீனி கூட்டுத்தாபனத்தின் இயக்குநர் சபைக்கு ஓர் அரசியல்வாதி நியமிக்கப்படும் வரை மகாலிங்க சிவம் அந்த இயக்குநர் சபை அங்கத்தவராக இருந்து சாதித்தவை இன்று பேசா பொருளாகிவிட்டது. பொருளியல் நிபுணர்கள் வீற்றிருக்க வேண்டிய ஆசனங்களில் அரசியல் எடுபிடிகள் நியமிக்கப்பட்ட அவலம் தொடர்ந்தபோது இலங்கை பொருளாதாரம் அதல பாதாளத்தில் வீழ்வதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. பாகிஸ்தானின் விவசாய கொள்கை ஆய்வு திட்டமிடல் ஆலோசகராக பணியாற்றிய காலத்திலும் பாகிஸ்தானில் கரும்பு பயிர்ச்செய்கையை மேற்கொள்வது பற்றிய ஆய்விலும் ஈடுபட்டார். மாலைதீவிலும் FAO ஆலோசகராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். பொருளாதார திட்டமிடலில் கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலான அவரின் அனுபவம் விசாலமானது. பொருளாதார புள்ளிவிவரவியல் பகுப்பாய்வு, உள்ளீடு வெளியீடு சார்ந்த அட்டவணை தயாரிப்பு, இன்புட் அவுட்புட் டேபிள்ஸ், திட்ட மதிப்பிடல், துறைசார் திட்டங்களை தயாரித்தல், அரசாங்க முதலீடுகள் சார்ந்த திட்டங்கள், மாவட்ட மட்டத்தில் விவசாய திட்டங்களை நிறைவேற்றுதல், திட்டங்கள் நிறைவேற்றப்படாமைக்குரிய தடைகளை கண்டாய்தல், வருடாந்த திட்டங்களை ஆக்குதல் போன்று திட்டமிடலின் அனைத்து அம்சங்களிலும் அவர் பூரண அறிவு பெற்றிருந்தார். மாகாண சபைகள் உருவாகி அவற்றின் முக்கிய அங்கமாக நிதிக்குழு அமைக்கப்பட்ட போது அதன் முக்கிய நிர்வாகியாக மகாலிங்க சிவம் நியமிக்கப்பட்டார். அதிகாரம் மையத்தில் குவிவதால் ஏற்படும் பாதக விளைவுகள், கிராமிய மட்டத்தில் அதிகாரம் பகிரப்படுவதன் அவசியம், நிதி பங்கீடு நியாயமாக அமைதல் என்பன பற்றி அவர் அதிக கவனம் செலுத்தினார். மகாலிங்க சிவமும் கலாநிதி வி. அம்பலவாணரும் திட்டமிடல் சேவையினை மிக உயர்ந்த நிலைக்கு வளர்த்தெடுத்திருந்தனர்.
இலங்கையின் புகழ்மிகு பொருளியல் ஆசிரியர் அறிஞர் காமினி கொரியா, லால் ஜெயவர்தன் ஆகியோருடன் பொருளாதார திட்டமிடலில் இணைந்து பணியாற்றியவர் Mahalinga Sivam. Development planning lessons of experience என்று ஆல்பர்ட் வாட்டர்ஸ்டன் என்ற அறிஞர் எழுதிய நூலை நாங்கள் அடிக்கோடிட்டு வாசித்தோம் என்று மகாலிங்க சிவம் கூறியிருக்கிறார். காமினி கொரியா இலங்கையின் 10 ஆண்டு பொருளாதார திட்டத்தை தயாரித்த போது இந்திய திட்டமிடலின் தந்தை எனப்படும் பேராசிரியர் மெகலனோபிஸ் எனும் கணித பொருளியலாளரின் ஆலோசனை நாடியிருந்தார். மகாலிங்க சிவம் அவர்கள் இந்த 10 ஆண்டு திட்டத்தை பார்த்தபோது அவருக்கு முதலில் தோன்றியது இந்த திட்டத்தில் எந்த கணித பொருளாதார மாதிரியும் பாவிக்கப்படவில்லை என்பதாகும். இத்தகைய நீண்ட பொருளாதார திட்டத்தில் ஒரு கணித பொருளாதார மாதிரியின் பிரயோகம் மிக அவசியமானது என்றே அவர் கருதினார். இலங்கையின் தேசிய வருமான சுழற்சி பற்றிய திட்டமிடல் அமைச்சு வெளியிட்டுள்ள கணித பொருளாதார மாதிரி என்பது அவரின் உருவாக்கமே. எங்களுக்கு அந்த தேசிய வருமான மாதிரி பற்றி ஒரு முழுநேர வகுப்பெடுத்திருந்தார். அவர் படிப்பித்த லீனியர் புரோகிராமிங் பற்றி மிக பல ஆண்டுகளுக்கு பின் லண்டனில் ஏலவல் பொருளியல் வகுப்பிற்கு படிப்பித்த போது மகாலிங்க சிவமே என் நினைவில் வந்தார். இலங்கையின் திட்டமிடல் பற்றிய தெளிவான தரிசனம் அவரிடம் இருந்தது. திட்டமிடல் ஸ்தாபன அமைப்பின் தொடர்ச்சியின்மை என்பது மிக முக்கிய குறைபாடாக அவர் நோக்கினார். திட்டமிடுவோர் ரயில்வே கம்பார்ட்மெண்ட்டுகளைப் போல ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றப்படுகின்றனர். ஒவ்வொரு அரசாங்கமும் மாறும்போது இந்த ரயில் பெட்டிகள் நீக்கப்பட்டு வேறு ரயில் தடத்தில் ரயில் இயந்திரங்களுடன் இணைக்கப்பட்டு விடுகின்றன. பாதை தடங்கள் மாற்றும் வேலை நடந்து கொண்டிருக்கும் போது ஆட்களை மாற்றுவதும் சேர்ப்பதும் நடந்து கொண்டிருக்கிறது. சிலர் வசதியற்ற இருக்கைகளுக்கு மாற்றப்படுகின்றனர். அனுபவம் எதுவும் இல்லாத பல ரயில்வே பரிசோதகர்களும் என்ஜின் டிரைவர்களும் புதிதாக சேர்க்கப்படுகின்றனர். திட்டமிடல் என்பது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்க வேண்டிய செய்முறையாகும் என்கிறார் மகாலிங்க சிவம். இந்தியாவின் பொருளாதார நிபுணர் VP Das குப்தாவும் கலாநிதி காமினி கொரியாவும் நிதியமைச்சர் ஃபீலிக்ஸ் பண்டாரநாயக்காவை சந்தித்த போது, எங்களுக்கு கட்டட வரைகலைஞர் தேவையில்லை, எங்களுக்கு மேசன்மார்தான் வேண்டும் என்று நிதியமைச்சர் திருவாய் மலர்ந்த போது, திட்டமிடல் பற்றி மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் எத்தகைய நிலைப்பாடுகளை கொண்டிருந்தன என்பதை மகாலிங்க சிவம் நேரடியாக பார்த்தறிந்தவர். சோசலிச ஆட்சி என்ற பெயரில் நடைபெற்ற அரசியல் கூத்துகளை அவர் நன்கறிவார். அவற்றை மெல்லிய புன்னகையோடு கடந்து செல்ல வல்லவர். காமினி கொரியா போன்ற பொருளியல் அறிஞர்கள் ஆட்சிக்கு வந்த வெவ்வேறு அரசாங்கங்களால் எவ்வாறு அலட்சியமாக நடத்தப்பட்டனர் என்பதை அவர் அறிவார். என் அறிவு கட்டிய வரையில் இலங்கையில் கணித பொருளியலில் முதல் கலாநிதி பட்டம் பெற்றோர் மகாலிங்க சிவம் என்றே கருதுகிறேன். புத்தக படிப்பும் தேர்ச்சிகளும் மிகவும் இலகுவானவை. என்னால் எந்த பாடத்தையும் கற்று அதில் புலமை பெற்று பட்டம் பெற முடியும் என்று அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச பொருளாதார அமைப்பு ஒன்றிற்கு தொழில் விண்ணப்பம் செய்த போது தனது ஒரு நடுவராக காமினி கொரியாவை குறிப்பிட்டுள்ளார். ஆத்மீகத்தில் தோய்ந்த மகாலிங்க சிவம் அவர்கள் யோக சுவாமிகளிடம் அதீத பக்தி கொண்டவர்.
கனடாவிற்கு உயர்கல்வியை தொடர பயணமாகும் முன் யோக சுவாமிகளிடம் ஆசீர்வாதம் பெற சென்றிருக்கிறார். மகாலிங்க சிவம் அவர்களின் துணைவியார் பெயர் மகாதேவி. மகாலிங்கம் மகாதேவி, நீவிர் எங்கும் மகா, எல்லாவற்றிலும் மகா, சென்று வாருங்கள் என்று யோக சுவாமிகள் ஆசீர்வதித்து அனுப்பியுள்ளார். தனது குலதெய்வம் பண்டகை பிள்ளையார் கோயில் தீர்த்தோற்சவத்திலும் செல்வச்சந்நிதி முருகன் தேர் தீர்த்தங்களிலும் மகாலிங்க சிவம் பங்கு பெற தவறுவதில்லை. பண்டகை பிள்ளையார் கோயில் உற்சவ மூர்த்தியை வார்ப்பித்து மகோற்சவம் செய்த அரும் பணியினை மகாலிங்க சிவம் அவர்களை மேற்கொண்டிருந்தார். பண்டகை பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையை ஸ்தாபித்து அமரராகும் வரை கால் நூற்றாண்டுக்கு மேலாக அச்சபையின் காப்பாளராக அரும்பணி ஆற்றியுள்ளார். மகாலிங்க சிவம் அவர்கள் தான் பயின்ற உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியின் வளர்ச்சியில் பெரும் அக்கறை கொண்டிருந்தார். 50களின் நடுப்பகுதியில் உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் ஆசிரியர்களாக பணியாற்றிய K.T. John, K.C. Jacob, D. Abraham, K. M. Matthew போன்ற ஆசிரியர்களின் அரிய கல்விப் பணியை மகாலிங்க சிவம் அவர்கள் என்றும் நினைவில் போற்றி வருபவர். அக்கல்லூரியின் பழைய மாணவர் சங்க கொழும்பு கிளையின் தலைவராக நின்று கல்லூரியின் வளர்ச்சிக்கு உதவி நல்கியுள்ளார். கொழும்பு முகத்துவாரம் கதீட்ரல் தமிழ் கலவன் பாடசாலை 1973-74 மூடப்பட வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் முத்துவெல மாவட்டத்தில் உள்ள தனியார் வீடொன்றை விலைக்கு வாங்கி அதனை முகத்துவாரம் இந்து கல்லூரியாக மாற்றி அங்குள்ள குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கு உதவி நல்கிய பெருமகனாக மகாலிங்க சிவம் திகழ்கிறார். பல பொது நிறுவனங்களில் அவர் பொறுப்பாளராக திகழ்ந்தாலும் கண்டிப்பும் பொது நிதியை விரயமாக்காமல் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும் என்பதிலும் மிகுந்த அக்கறை காட்டியிருக்கிறார். ஆத்மீக நம்பிக்கை மிக்க அவர் பொது தொண்டுகளில் ஆழ்ந்த ஈடுபாட்டோடு உழைத்து வந்திருக்கிறார். அதி உயர் பதவிகளை வகித்த போதும் எளிமையும் அன்பும் சாந்தமும் உதவும் உள்ளமும் கொண்டவராக விளங்கியிருக்கிறார். லண்டனுக்கு அவர் வந்திருந்த வேளையில் தீபம் தொலைக்காட்சியில் அவருடன் ஒரு நேர்காணலை ஒழுங்கு செய்திருந்தேன். அவரது திட்டமிடல் அமைச்சின் அனுபவங்களை கூறுமாறு கேட்டிருந்தேன். எனக்கு தேவாரங்களே மறந்து போய்விடுகிறது, நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல எனக்கு அவ்வளவு சம்பவங்கள் நினைவில் இல்லை என்று அவர் கூறிய போது அவர் நினைவை இழந்து கொண்டிருக்கிறார் என்று உணர்ந்து வருந்தினேன். இராசையா மகாலிங்க சிவம் அவர்கள் அமரராகி இன்று 17 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியில் பெரும் அக்கறை கொண்டிருந்த பெருமகனின் கதை நினைவில் மீட்கப்பட வேண்டிய கதையாகும். நன்றி.